அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். ஸோ இதுதான் முதல் தடவை வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சித்திரச்சீட்டு, நான் இந்த Tarot cards எப்படி பார்க்குறதுங்கிற தமிழ் வகுப்பில் தமிழ் எடுக்கிறேன். என்னுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய Website tamiltarotonline.com, tamiltarotonline.com அதான் என்னுடைய வெப்சைட்டு. ஸோ இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆப்பிரிக்க பழங்குடியினர் சித்திர சீட்டில் ஒரு சீட்டு. என்ன சீட்டுன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வெகுளித்தனம். இதான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற சீட்டு. ஸோ இன்றைய செய்தியாக அந்த சீட்டு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். இந்த குழந்தை வெகுளித்தனம் என்ற சித்திர சீட்டு உங்களிடம் வந்து நிற்கும் நேரத்தில் இது உங்கள் உள் குழந்தையுடன் மீண்டும் இணைவதற்கான அழைப்பாகும். உங்களுடைய குழந்தை பருவத்தில் இருந்த மகிழ்ச்சி, ஆர்வம் மற்றும் படைப்பாற்றலை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் உங்களின் ஒரு பகுதியே உள்குழந்தை. அதே நேரத்தில் அது உங்கள் பழைய காயங்கள், பயங்கள் மற்றும் பூர்த்தி செய்யப்படாத தேவைகளையும் மனதளவில் தக்க வைத்து பாதுகாப்பதாகும். இந்த உள்குழந்தையுடன் நீங்கள் மீண்டும் தொடர்பு கொண்டு ஒரு ஒருமித்த உறவை உருவாக்கினால் உங்கள் கடந்த கால புண்களை ஆற்றிக்கொள்ளலாம், பயங்களை விட்டுவிடலாம், மேலும் வாழ்க்கையை மீண்டும் ஒரு அற்புதமான அனுபவமாக உணரத் தொடங்கலாம். இதைவிட மகிழ்ச்சியானது எது இருக்க முடியும்? அப்பாவித்தனத்துடன் வெகுளித்தனத்துடன் மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். புதிய பார்வையுடன் உலகை காணுங்கள். அதன் அழகில் மயங்குங்கள். நிபந்தனையற்ற அன்பிற்கு உங்கள் இதயத்தை திறந்து வையுங்கள். உங்களுடைய உள் குழந்தை உங்களை விளையாட அழைக்கிறது, சிரிக்கச் செய்கிறது, கனவு காண ஊக்குவிக்கிறது, படைக்க தூண்டுகிறது, உங்களுடைய படைப்பாற்றலை தூண்டுகிறது. அந்த உள்குழந்தை உங்களுக்கு சொல்ல வருவது இந்த செய்திதான். நீங்கள் தனித்துவமுடைய மற்றும் விலை மதிப்பற்ற உயிரினம், மரியாதைக்கும் அன்பிற்கும் மிகுந்த தகுதியுடையவர். உங்களுடைய ஆழ்மன ஆற்றலாலும் நம்பிக்கையாலும் மகிழ்ச்சியாலும் நீங்கள் ஒளிவெள்ளமாக இருக்கிறீர்கள். உங்களுக்குரிய இன்றைய செய்தி, இந்த சித்திரத்தின் மூலம் வரும் இன்றைய செய்தி என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய உள் குழந்தையை நினைவில் வைத்துக்கொண்டு அந்த குழந்தையிடம் மென்மையாக பேசுங்கள். உண்மையாக மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்களை அவரிடம் கேளுங்கள். உலகத்தை அந்த குழந்தையின் கண்களால் காண முயற்சி செய்யுங்கள். அந்த குழந்தையின் ஆசைகளை, தேவை மற்றும் தேவைகளை புரிந்து கொள்ளுங்கள். அவளுடைய அந்த குழந்தையுடைய அப்பாவித்தனத்தை, குழந்தை மனத்தை நீங்கள் மீண்டும் வாழத் தொடங்கினால் நீங்கள் மகிழ்ச்சியுடனும் சுதந்திரத்துடனும் மீண்டும் வாழ தொடங்குவீர்கள். இதுவே இன்று உங்களுக்கு இந்த சித்திரச்சீட்டின் மூலம் குழந்தை மற்றும் வெகுளித்தனம் என்ற சித்திரச்சீட்டின் மூலம் கிடைத்துள்ள செய்தி. ஸோ நாளைக்கு அடுத்த வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.